இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, பாஸ்கா காலத்தின் மூன்றாவது வாரம் புதன்கிழமையிலே நம்பினோர் வாழ்வு பெறுவர் என்ற ஒரு மைய சிந்தனையிலே இன்றைய வாசகங்களை சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் வருகிற துன்பங்களை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக வாழ்கிறார்கள். அவர்களுக்கு துயரங்கள் பெரிதாக தெரிவதில்லை. வெம்மை கதிர்கள் விழும்போது மூடுபனி முக்காடிட்டு கொண்டு நகர்வதைப் போல அவர்களுடைய துன்பங்களும் அகன்றுவிடும். இறைவன் தன்னை நம்புகிறவர்களுக்கு வரங்களை அள்ளி கொடுப்பான். அவனிடம் ஒப்படைக்கிறவர்களை இரு கைகளை ஏந்தி கீழே விழுந்து விடாமல் காப்பாற்றுவான். நம்பிக்கையிலும் ரகங்கள் உண்டு. எல்லோர் நம்பிக்கையும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. சிலருடைய நம்பிக்கை சந்தேகங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். சிலருடையது அச்சத்தை ஐக்கியப்படுத்தியதாக இருக்கும். சிலருடையது முழுவதுமாக தங்களை ஒப்படைப்பதாக மலரும் பூரண நம்பிக்கை. அங்கு துளியும் ஐயம் இருக்காது. இன்றைய முதல் வாசகத்தில் ஸ்தேவானின் இறப்புக்கு பின் மக்கள் சிதறுண்டு போனதால் சமாரியர்கள் கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொள்வதை காண முடிகிறது. நற்செய்தியில் தன்னை நம்புகின்ற அனைவரும் வாழ்வு பெறுவர் என்பதை இயேசு எடுத்துரைத்து தந்தையாம் இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே நம்பிக்கை கொண்ட அனைவரின் இலக்காக இயேசுவால் எடுத்துரைக்கப்படுவதை நாம் இன்று உணர அழைக்கப்படுகின்றோம். நம்பிக்கையோடு பயணித்து இறைவனின் அருளால் நிலை வாழ்வை பெறுவோம்.